ஒரு மனுஷனுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் தப்பு செய்ய வைக்குதா? தப்பு செய்ய காரணமாக இருக்குதா?
நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் ஒருத்தர் கெட்டு போகிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அதில் உண்மை இல்லை. கெட்டு போகிறதுக்கு அது ஒரு காரணம் சாக்காக தான் சொல்லப்படுது. இது ஒரு சாக்கு காரணம் தான் அது. ஆனால் உண்மை அப்படி இல்லை. இயல்பாகவே ஒருத்தன் இயல்பிலே ஒருவன் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் உத்தமமான குணங்களோடு இருக்கக்கூடியவனாக இருந்தால் அவனுடைய இயற்கை குணமே இயற்கை சுபாவமே அப்படி ஒரு இரு அமைப்பு இருக்குமே ஆனால் அவன் எந்த சந்தர்ப்பத்திலும் கெடமாட்டான் அப்படிங்கிறது தான். எவ்வளோ மோசமான சூழ்நிலையும் எவ்வளோ மோசமான தேவைகள் இருந்தாலும் எவ்வளோ ஆபத்தான நிலைகள் இருந்தாலும் தவறு செய்வதில்லை. எவ்வளோ பெரிய நஷ்டம் வரும்னாலும் தவறு பண்ண மாட்டான். எவ்வளோ பெரிய இழப்பு வரும்னாலும் தவறு பண்ண மாட்டான். உயிரே போக போகுதுனாலும் தப்பு பண்ண மாட்டான். மயிர் நீப்பின் உயிர் நீக்கும் கவரிமானை போன்ற ஒழுக்கமுள்ளவர்கள் எக்காரணத்து கொண்டும் உயிரை விடவாலும் த தயங்க மாட்டாங்களே ஒழிய ஒழுக்கம் கெட்டு போக மாட்டாங்க. சந்தர்ப்பத்தை காரணமாக வச்சுலாம் ஒழுக்கங்கள்லாம் கெட்டு போக மாட்டாங்க. தர்மர் போன்ற ஹரிச்சந்திரன் போன்ற குணாதிசயம் உள்ளவர்களால் எந்த சந்தர்ப்பத்திலையும் தப்பு பண்ண வைக்க முடியல. தர்மர் மற்றும் ஹரிச்சந்திரன் போன்ற சத்தியசீலர்களில் அவங்க தவறு செய்வதில்லை, செய்ததில்லை. எந்த சூழ்நிலையும் அவங்க மாறமில்லை. எவ்வளோ மோசமான சூழ்நிலைலாம் வந்தது, அவங்க செய்ய மாட்டார். கிருஷ்ணர் கூட ட்ரை பண்ணார் தர்மரை பொய் சொல்ல வைக்கிறதுக்கெலாம், முடியல. ஆக பொய் சொல்ல முடியாது. பொண்டாட்டி இழந்து பிள்ளை இழந்த ஹரிச்சந்திரன் பொய் சொல்வதில்லை. குணங்கள் மூன்று: சத், ரஜஸ், தமஸ். சத்குணவான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த சூழ்நிலையும் தவறே செய்ய மாட்டாங்க. தாமசமான குணம் உள்ளவங்க எப்பவுமே தப்பு செய்கிறதுக்கு தயாராகவே இருப்பாங்க. சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ராஜசமான குணமுள்ளவர்கள் சுயநலத்துக்காக தப்பு பண்ண, அது தப்பான தப்புங்கிறது தப்புன்னு தெரியும், ஆனாலும் தெரிஞ்சே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட தேவைக்காக செஞ்சிருவாங்க. போதனைகளும் பண்ணுவாங்க, பண்ணக்கூடாதுன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தால் அந்த தப்பை பண்ணுவாங்க. ஆக இந்த மூணு குணம் உள்ளவங்க, இது தனித்து எவனும் ஒரே குணத்தோடு விளங்குவதில்லை. இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு காம்பினேஷன் வரும். சத் ரஜசு, சத்து தாமசம் மூணும் சேர்ந்தது.
அப்புறம் இந்த ரெண்டு சேர்ந்ததுன்னு ஒரு ஆறு காம்பினேஷனுக்கு மேலே வரும். ஆறு விதமான குணங்கள் உண்டு மக்கள். எது அதிகமாக இருக்குதோ அதுதான் அவங்களோட சுபாவமாக இருக்கும். ஆக பியூராக யாரும் சத்தாக இருக்கிறாங்களா அப்படின்னாக்கா அவங்கள மட்டும்தான் இயல்பான சொந்த இது மாறாது. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிக நாடி மிக்க கொள்ளல்னு சொல்வார் திருவள்ளுவர். அந்த மாதிரி இந்த குணங்களோட காம்பினேஷனில் எது அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மக்கள் இருக்காங்க. நமக்கு தெரியாது, எல்லாமே நல்லவங்க நல்லவங்க நினைப்போம். அவங்க வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் கெட்டு போகுதுன்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். சந்தர்ப்பங்கள்லாம் கெடுக்கிறது இல்லைங்க. உத்தமமான யோகியமான மோசமான சந்தர்ப்பத்தில் விழுவதே கிடையாது. மோசமான சந்தர்ப்பத்தோட இணையிறதே கிடையாது. எனக்கு இன்றைக்கி ஐம்பதுக்கு கடந்த வயசு தான். சின்ன வயசுலேருந்தே பீடி, சிகரெட்டு, தண்ணி, மற்ற பழக்க வழக்கங்கள் இருக்கிற ஒரு நபர் கூட என் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதில்ல, வச்சுக்கிறது இல்லை. இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, நீ யாருன்னு சொல்கிறான் அதுக்கு முன்னாடி உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லுன்னுவாங்களா. அந்த மாதிரி நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதும் சரி, உறவுக்காரங்களை தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் நெருக்கமாக இருக்கிறதுன்னு பேர். ஏன்னா எண்ணத்தோடு தான் சேரும். என்ன நம்மளோட புத்தி இருக்கோ அதே புத்தியோடு தான் இருக்கும். இப்போ சமீபத்தில் முன்னாடி முன்னாடி போட்ட வீடியோங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் இளம் இளைஞர்களுடைய மாணவர்களுடைய காதலை பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். அதில் சொல்லும்போது ஒரு நாலு பிள்ளைகள் இருக்குது, அதில் மூணு பேருக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க, நாலு பேர். அதில் மூணு பேருக்கு பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, இன்னொரு ஆள் சிங்கிளாக இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுறது இந்த கும்பல் தான். இந்த இந்த மூணு பேர் தான் மோட்டிவேட் பண்ணுவாங்க. உத்தமமான குழந்தைகளாக இருந்தால் அந்த நாலு பேருமே இக்னார் பண்ணிவிட்டு அவங்களோட சேராமல் தனித்து இறங்குவாங்க. கிண்டலும் கேலியும் தான் ஆகும், இருந்தாலும் பரவாயில்லன்னு தனித்து இருப்பாங்க. மத்தியமமான குணம் உள்ளவங்க கலந்தே இருப்பாங்க. ஆனால் சராசரியாக மனிதனோட இயல்பு எப்படின்னா எல்லாரும் ஒரே பாதையில் போகிறது தான். ஆட்டு மந்த மாதிரி ஒரே பாதையில் போகுது, எறும்புகள் போகிற மாதிரி ஒன் பை ஒன்னாகவே போகிறது. எப்படி போகணுமோ அப்படியே தான் எல்லாரும் போகிறது. என் வழி தனி வழின்னு ரஜினி மாதிரி புது வழியெல்லாம் யாருமே கண்டுபிடிக்கிறது இல்லை. ஒரே குட்டையில் வந்த மட்டைகளாகும் மனிதர்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் அவங்களோட நட, உடை, பாவனை, சொல்லு, செயல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். படிப்பு என்ன தேர்ந்தெடுக்கிறாங்க அன்றைக்கி சீசனில் அந்த காலகட்டத்தில் எதுக்கு எல்லாரும் தேர்ந்தெடுக்கலாம், அதே படிப்பு தான் எல்லாரும் தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு வாகனத்தை வாங்கணுன்னாலும் எல்லாரும் ஒரே மாதிரியான வாகனத்தையே வாங்க பார்ப்பாங்க. ஒரு வித்தியாசமானதாக தனித்துவம் கொண்டதாக முயற்சி பண்ண மாட்டாங்க. அவங்களோட எண்ணம் என்னன்னா உயர்தரமானது அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை வாங்க பார்ப்பாங்க. முடியாத சூழ்நிலை எல்லாமே ஒரே மாதிரி பிராண்டு தான் வாங்க பார்ப்பாங்க. ஐஃபோன் வச்சுக்கிட்டா தான் இன்றைக்கி வந்து தேர்வு அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அந்த சொசைட்டி சொல்லிடுச்சுன்னா எல்லாருமே ஐஃபோனையே வாங்கிட்டு இருப்பாங்க.
எல்லாரும் ஒரே டைப் தான் வாங்குவாங்க. அதான் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரே குணங்கள் உண்டவங்க தான் மக்களாக இருக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக ஆதியில் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல் குணங்கள் தான் இருந்தும் இன்றைக்கும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆக சந்தர்ப்பம் சூழ்நிலை அப்படின்னு எது எது மேலேயே பழி போடுறதெல்லாம் வந்து எஸ்கேபிசம் தான். ஒரிஜினல் அக்மார்க் ஐஎஸ்ஐ சீல் கொண்ட நல்ல குணம் கொண்டவங்க ஒரு காலம் தப்பு பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்களான்னா இல்லாமல் கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் சந்தர்ப்பம் தான் கெடுக்குதுன்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. சந்தர்ப்பம் தான் கெடுக்குதுங்கிறது ரொம்ப தப்பு. இயற்கையாகவே நல்ல சுபாவம் உள்ளவங்க அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் சிக்குவதில்லை, அந்த மாதிரி நபர்களோட சேருவதும் இல்லை. குடியை வெறுக்கிறவன் ஒரு நாள் கூட ஒயின் ஷாப் பக்கம் போய் சில்லறை மாற்றுறது கூட ஒயின் ஷாப் பக்கம் போக மாட்டான். அது அவங்களோட சுபாவமாக இருக்கும். குடியை நேசிக்கிறவன் சில்லறை வாங்கினா கூட அந்த பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்கு நான் போய் வாங்கின்னு வரேன்னு போவான். அதுதான் அவங்களோட சுபாவங்கள். ஆக சுபாவம் தான் பிரதானம், சந்தர்ப்பங்கிறது பிரதானம் இல்லை. அது ஒரு இரண்டாம் காரணம்தான். அது கூட என்னென்னா சாக்கு போக்கு தான். சாக்கு போக்கு காரணம் தான் அது, உண்மை கிடையாது. சந்தர்ப்பம் உண்மை கிடையாது. தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணுறவங்க சந்தர்ப்பத்தை உருவாக்குவாங்க, சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. தப்புல பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இப்போது ஒரு எச்சரிக்கையான ஒரு வயசான பெரியவங்க இருக்கிறாங்க, அந்த வீட்டில் அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டை திறந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்களான்னா போட மாட்டாங்க. அவங்களாம் கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ள ஒரு வீட்டில் எப்போவுமே பூட்டி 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 சாவி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அலாட்டாகவே இருப்பாங்க. யார் வந்தாலும் பூட்டின கேட்டுக்கு வெளியே இருந்தே உள்ளே இருந்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ அலர்ட்டாக இருப்பாங்க, எச்சரிக்கையாகவே இருக்கணும். அந்த மாதிரி தப்பில் விடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தன்னுடைய சுற்றுச்சூழலெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாகவே பாதுகாப்பாகவே வச்சுருப்பாங்க, போய் விழமாட்டாங்க. விழணும்னு ஆசைப்படுறவங்க வேணும்னே அந்த மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலைலாம் ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் இது ரெண்டு மாதிரி அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறவங்க தான் கலந்த மாதிரி இருப்பாங்க. அவ்வளோதான் விஷயம். ஆக ஒரிஜினல் உத்தம குணம் படைத்த இயல்பான உத்தமர்கள் அவர்கள் ஒரு பொழுதும் சந்த சந்தர்ப்பத்தை குறை கூறுவதும் இல்லை, அவர்கள் தவறு செய்வதும் இல்லை.